வணக்கம், நான் உங்கள் B K K Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பெயர் Life Designs with B K K. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இதில் இன்றைக்கு நான் பேச போகிற டாபிக் உங்களுக்கு என்னென்னா பார்ப்போம். யூனிவர்ஸ் எனக்கு வந்து அடிக்கடி நான் வந்து யூடியூப் பார்ப்பேன், புக்கு பார்ப்பேன், ஏதாவது செய்திகள் அப்படி பார்ப்பேன். ரோட்டில் போகும்போது போர்டெல்லாம் கூட பார்த்துட்டு போவேன். என்ன ரீசன் அப்படின்னா, எனக்கு எங்கேயாவது மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். எல்லா இடத்துலேருந்தும் எல்லா இடத்துலேருந்தும் மெசேஜ் வரும், வந்துகிட்டே இருக்கும். அதனால் அதை பார்த்துட்டு எனக்கானதா நமக்கானதான்னு பார்த்துருவேன். இதுதான் என்னுடைய ஹேபிட். இன்றைக்கு நான் காலையில் எழுந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக புக்கு எடுத்தோன்னே ஒரு அதில் ஒரு நோட் என்ன வருது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கான செய்தி இந்த பிரபஞ்சம் சொல்லுகிறது அப்படின்னு, the message from universe for you. எப்போவாது மெசேஜ் ஃப்ரம் யூனிவர்ஸ்ன்னு சொல்லி ஃபுல்லாக கொடுத்துருந்துன்னா நான் உடனே நினச்சிப்பேன், இந்த மெசேஜ் உங்களுக்காகவே மாத்திரம்தான், வேறு யாருக்காகவும் இல்லை அப்படின்னு நான் எப்போவுமே அதை நினச்சிப்பேன். இந்த நினப்பில் தான் நான் இந்த வீடியோவை இன்றைக்கு போடுறேன். இன்றைக்கிலேருந்து ஷார்ட்டாக வீடியோ போடுவேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாளைக்கு ஈவினிங்லேருந்து எனக்கு வந்து கால்ஸ் பண்ண முடியாது. என் ஃபோன் ஆஃபில் இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம் ஊரில் இல்லை, ஊரில் இல்லாததுனால என்னால் பேச முடியாது. ஆனால் வீடியோ தினம் போட்டுட்ருப்பேன். Except Sunday, all the days I'll be sending you the video for you to watch it. அவ்வளோதான் இது சொல்ல விரும்புகிறேன். என்னை வந்து தேடாதீங்க, ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் அனுப்பாதீங்க. ஏன்னா ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன், நான் ஃபோன் ஆஃப் பண்ணிவிடுவேன். அதனால் இதோட பதினாலாம் தேதி தான் என்னோட பேச முடியும். இந்த தகவல் வச்சுக்கோங்க. இதில் ஃபன்னியான விஷயம் என்ன அப்படின்னா, ஆளுங்க வந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்ன எனக்கு தலைமுடி கொட்டி போகுது, அதுக்கு ஒரு இது சொல்லுங்கள், அஃபர்மேஷன் சொல்லுங்கன்னு. எனக்கு நிஜமாவே புரியல. என்னை பார்த்தா எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு டாக்டர்கிட்ட போய், ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட போய் தலைமுடி வளர்த்துக்கங்க, இதுக்கு எங்கே போய் அஃபர்மேஷன் சொன்னால் நடக்கும் அஃபர்மேஷன். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாயிட்டேன் நான். ஓகேங்களா? ஸோ எனக்கு என்ன புரியறது இல்லை அப்படின்னா, அதே மாதிரி நேற்று ஒருத்தர் என் நா நாய் காணோம், அதை தேடி கண்டுபிடிக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அஃபர்மேஷன் சொல்லுங்கள். என் நாய் காணோம் தேடி பிடிக்கணும், என்னுடைய நாய் கிடைத்து விட்டது இப்போது, நாயோட பேரை சொல்லி போய் பிரபஞ்சத்துக்கு நன்றி எழுதுப்பா, கடிச்சிரும் நாய். இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நம்மளை கேட்குறாங்க.
சில டைம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. பட் பரவாயில்ல, அவங்க உங்களுக்கு உங்க விருப்பம். வா உயிர் போகுது, வாழ்க்கை நஷ்டம், வேலை கிடையாது, பணம் கிடையாது, கஷ்டமாக இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த விஷயம்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப சாதாரண இந்த விஷயத்துக்கு எதுக்கு போய் சாமி கும்பிட, உட்காந்து தேடு, எதுக்கு நாயை விட்ட நீ முதல்ல அப்படின்னு தோணுச்சு. பட் எனிவே it's okay, உரிமையோடு கேட்குறாங்க, அதுக்கு பதிலும் சொல்லிட்டேன். உங்களுக்கான செய்தி பிரபஞ்சத்திடமிருந்து என்னன்னு பார்ப்போமா? நீங்கள் காரியம் நடக்கவில்லை என்று வருத்தமே படாதீர்கள். காரியம் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக அழகாக நேர்த்தியாக உங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் அது உங்களுக்கு வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும். சில நேரம் அந்த கடைசி நிமிஷம் வினாடி இருக்க அது வரைக்கும் அந்த கடைசி வினாடி டப்புன்னு நடந்து போயிடும். அதான் சொல்லுது பிரபஞ்சம், கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தும், அழகாகவும் நேர்த்தியாகவும் உங்களுக்கு நடக்கும். ஒரு நிசப்தமா வாழ்க்கை வெறிச்சு போய் ஒரு மாதிரி என்னடா பண்றது அப்படின்னு ஒரு நிலை வரும்போது நீங்க இருக்கிற வீட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு பிரபஞ்சம் உங்களுக்கு இப்போ சொல்லுது. இப்போ பல நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பின்தங்கி விடவில்லை, நீங்கள் லேட்டும் கிடையாது, நீங்கள் பின்தங்கியும் விடவில்லை. உங்களுக்கான உணவுகளை, உங்களுக்கான உணர்வுகளை நீங்கள் என்ன பண்ணணும்? உணர்வு, வார்த்தை அவை அனைத்தும் சேர்த்து, உணர்வு, வார்த்தை, எண்ணம் எல்லாத்தையுமா சேர்த்து தயாராக வச்சுக்கோங்க. எதுக்கு தயாராக வச்சுக்கிறீங்க? To get what you want. நீ பெற வேண்டிய விஷயத்தை, உனக்கு வேணுங்கிற விஷயத்தை நீ பெற்றுக்கொள். இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல். இதெல்லாம் இந்த உணர்வு, வார்த்தை, எண்ணங்கள் எல்லாம் ஒத்தி ஒத்திசைவோடு இணைந்து போயிட்டே இருந்தால் அப்படியே வச்சுக்கணும். இந்த பணம் கிடைச்சிருச்சு, இது இப்படி பண்ணுறேன், இதுக்கெல்லாம் கொடுக்குறேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு அந்த ஒத்திசைவு இருக்க அதை யோசனை பண்ணிகிட்டே இருக்கணும். இது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி ஓடி உங்கள்கிட்ட வரும். உங்கள் கதை ஒரே இடத்துல நிற்கலை, அது என்ன இருக்குது, ஒவ்வொரு சாப்டராக பக்கம் புரட்டுகிற நேரம் தான். கொஞ்சம் இப்படி அடுத்த சாப்டர் படிக்கிறோம்ல, அந்த பக்கம் புரட்டுகிற நேரம் பெரிய மாற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்கள் விரும்பியபடி அந்த தெய்வீக நேரத்தில் உங்களுக்கு தேவையான மாற்றம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கை ஒளிந்திருந்ததாகவும் அன்போடு சிரிப்பும் கும்மாளமும் செல்வமும் அனைத்தும் வந்து கொண்டிருக்கிறது. மெதுவாக மூச்சு விடுங்கள். அந்த மூச்சு காற்று இழுக்கும் போது அதை முழுவதுமாக அனுபவியுங்கள், சந்தோஷப்படுங்கள். அந்த மூச்சு விடுறதுல எப்படி தண்ணி எவ்வளோ முக்கியமோ, இந்த வெளியிலேருந்து இந்த சுவாச காற்று எடுக்கிறதும் அவ்வளோ முக்கியம். ஏன்னா அந்த சுவாச காற்று வெளியிலேருந்து வரும்போது அப்படியே ஃபுல்லாக அந்த ரத்த நாளங்கள் எல்லாத்தையும் சுத்திகரித்து போகும். அப்படி சுத்திகரித்து போகும்போது ஒரு புது தெம்பு, அதை வந்து என்ஜாய் பண்ணி கடன் இழவுன்னு மூச்சு விட்டுட்டு கடன் இழவுன்னு இதை பண்ணிட்டு அப்படி இல்லை. அதை நன்றாக ஆ ஆனந்தப்பட்டு விருப்பப்பட்டு என்ஜாய் பண்ணி நீங்கள் அந்த மூச்சை இழுத்து விட்டுடுங்க. எல்லா விஷயங்களும் உங்களுடைய உயரிய நன்மைக்காக மாத்திரம்தான் நடக்கும். இது நடக்கலை, இது ஏன் நடக்கலை, எனக்கு மாத்திரம் கிடையாது, உனக்கு மாத்திரம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்கும் இருக்கிறதுல உனக்கும் வருது. புரிஞ்சா? எனக்கு மாத்திரம் இதை சொல்லும்போது கடைசியில் ஒரு கதையை சொல்கிறேன். நேற்று பேசின ஒரு பொண்ணோட கதையை. ஆனால் முதல்ல இந்த நல்ல விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? மனசை சுத்தமாக வச்சுக்கணும், கருணை காட்ட வேண்டும். எல்லா விதமான உயிரினங்கள் உங்களால் முடிந்தவரை கருணை காட்டுங்கள். தேவையற்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் விலக்கிட்டு, கோபம், பொறாமை, வருத்தம், கவலை இதெல்லாம் நீக்கிட்டு இடத்தை காலி பண்ணுங்க. ஏன்னா நல்ல விஷயம் உங்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு. உங்களை நோக்கி வரும் அனைத்திற்கும் நிகழ்காலத்தில் வாழுங்கள். கடந்த காலம் எதிர்காலம் உங்களுக்கு நிகழ்காலத்தில் வாழும்போது அது நடக்கிறதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, இந்த நொடி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நாளைய வாழ்க்கை, அடுத்த நிமிட வாழ்க்கை, அடுத்த மணி வாழ்க்கை, அடுத்த வினாடி வாழ்க்கை. அதனால நினைக்கிறது நிகழ்காலத்திலேயே நல்ல விஷயங்களாக நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, படுக்க போகும்போது ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அன்றைக்கு நடந்த அனைத்திற்கும் நன்றி சொல்ல வேண்டும். நல்லா சாப்பிட்டேன், சண்டை போட்டு நான் தான் ஜெயித்தேன், என் புருஷன் நல்லா இருக்காரு, என் மனைவி நல்லா இருக்கான், ஆஃபீஸர் நல்லா இருக்காரு, எதுக்கெல்லாம் நன்றி சொல்ல? திட்டுறதுக்கு கூட நன்றி சொல்லலாம். ஏன் திட்டுறதுக்கு நன்றி சொன்னால் அடுத்து திட்டு வராமல் இருக்கும்ல. நான் நல்லபடியாக இருக்கிறேன், மிக நன்றி. இந்த இடத்துல திட்டு வாங்கினவங்க இது கூட சொல்லலாம், thank you, I am sorry, please forgive me, I love you. யாரு திட்டுக்கு நீங்கள் காரணமானீங்களோ, யாரை நீங்கள் துன்புறுத்துறீங்களோ அவருக்கு இந்த ஹிப்பனோப்போ சொல்லிடுங்க. ஹிப்பனோப்போ சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அது மறைந்து விடும் உங்கள் வாழ்க்கையிலிருந்தே. புரிந்ததா? உணர்ச்சியோடு நாளைக்கு இதெல்லாம் நடக்கும், எனக்கு சந்தோஷமா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினச்சிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். நாளைக்கு நடக்கிறது எல்லாம் நல்லா இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன சிகப்பு துணியில பத்து ரூபா காசோ அஞ்சு ரூபா காசோ சில்லறை எடுத்து கட்டி தலைமாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பர்ஸில் ஐநூறு, இரநூறு, நூறு, ஐம்பது, இருபது, பத்து அப்படின்னு நோட்டெல்லாம் போட்டு அதை வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பேக்கா கண்ணுக்கு தெரியாம அதை எடுத்து உடனே பாருங்கக்கா. காலையில் கண்ணு முடிச்சோன்னே thank you universe, today is a beautiful day, everything that happens for me, என் வாழ்வில் நடக்கின்ற இன்றைக்கு நடக்கின்ற அத்தனையும் என் உயரிய நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து காசை பாருங்க.
காசு முக்கியம். நம்ம எப்போ பார்த்தாலும் காசு பற்றி பேசுகிறாங்க. ஒருத்தர் எழுதியிருந்தார், காசு இல்லாமல் என்ன நடக்குது சொல்லுங்க, மூச்சே விட முடியாது இந்த ஊரில் காசு இல்லாமல். ஸோ காசு ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை பாருங்க. பண கஷ்டம் இருக்கிறவங்க தினப்படி பாருங்க. பணத்தை சுருட்டி மடக்கி அதெல்லாம் வைக்காதீங்க. அதை நீட்டாக வச்சு அழகாக அந்த டினாமினேஷன் பிரகாரம் வச்சு நீங்கள் அதை தினமும் பாருங்க காலை. அப்புறம் கண்ணாடி எடுத்துக்கோங்க. உங்கள் கைப்பிடி கண்ணாடி இருக்காது, ஹார்ட்லி என்ன ஐம்பது ரூபா கூட இருக்காது. அதை பார்த்து உங்கள் மூஞ்சியை பார்த்து, நீ நல்லவன், நீ வெற்றியாளன், நீ தைரியசாலி, நீ மிகுந்த பலசாலி அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடி பார்த்து பேசுங்க. இந்த கண்ணாடி பார்த்து நீங்கள் பேசி அது முடிச்சிங்கன்னா நன்றி நன்றி சொல்லுங்க. அப்போ இன்னொரு கிளாஸ் தண்ணி, கண்ணாடி டம்ளர். எப்படி காற்று முக்கியமோ தண்ணியும் அது போல் முக்கியம். கண்ணாடி டம்ளர் எடுத்து சொல்லுங்க, இன்னைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த இன்டென்ஷன் சொல்லுங்க. தண்ணி வந்து வெகு வேகம் இந்த உடலுக்குள் தான் பிரபஞ்சம் அமர்ந்திருக்கிறது, இதயம் இருக்கிறது, மூளை இருக்கு. மேக்னெட்டிக், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எல்லாம் இருக்கு. நாடி நரம்பு இருக்கு. தண்ணி குடிக்கும்போது அதை ஃபுல்லாக எல்லா இடமும் ட்ராவல் பண்ணணும். தண்ணி தண்ணி எடுத்து எனக்கு இன்னைக்கு அஞ்சு லட்சம் பணம் வேணும், கிடைத்து விட்டது இப்போது, மிக்க நன்றி. அப்படி கண்ணாடி டம்ளர் பார்த்தீங்கன்னா அதில் சலசலப்போடு இருக்கும். ஃபுல்லாக குடிச்சிருங்க. குடிச்சிட்டு டம்ளர் எடுத்து வச்சிருங்க. அன்றைய நாள் எப்படி போகுது நீங்கள் பார்த்து கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக தெரியும். நடக்க போவதை நடந்து விட்டதாக நீங்கள் நன்றி சொல்லுங்கள். You already have it அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லுங்கள். அப்படி சொல்ல சொல்ல அது துரித கதியில் உங்களை வந்து சேர்ந்து விடும். கேட்கின்ற அனைத்தும் நான் சாதித்திருக்கிற அத்தனை விஷயமே இந்த அஃபர்மே கடந்த சில வருடங்களாக அஃபர்மேஷன்ல தான் நான் சாதிச்சிருக்கேன். இந்த விஷயங்கள் இப்படிதான் நடக்குது, இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு நான் அப்படிதான் நினைச்சிருக்கேன். புதியதாக பிறக்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் உங்கள் அஃபர்மேஷனில் உங்கள் மேனிஃபெஸ்டேஷனில் வந்த பொருள் தான். நீங்க யோசனை பண்ணி பாருங்க, ஏதாவது ஒண்ணு நீங்க நினைச்சிருப்பீங்க, அது வந்து கையில கண்ணு முன்னாடி வந்து நின்றுடும். இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன், என்னை சுற்றி அன்பு மாத்திரமே இருக்கிறது, சரியான வேலை எனக்கு கிடைத்து விட்டது இப்போது, என்னுடைய திறமைக்கும் என்னுடைய ஆசைக்கும் ஏற்றபடி வேலை கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. அடுத்தது, என்னுடைய திறமை, என்னுடைய மற்ற என்னை பொறுத்த மட்டும் உள்ள பல விஷயங்களும் எல்லோரும் என்னை தேடி வந்து வேலை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஒவ்வொரு நேர்காணல் நான் போகும்போதும் நான் என்னுடைய வேலைக்கு மிக அருகாமையில் சென்று விட்டேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி.
நான் மிகுந்த தைரியசாலி, நம்பிக்கையோடு என் வேலையை நோக்கி, பணியை நோக்கி, என் ப்ரமோஷன் நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி. இது வந்து வேலை சம்பந்தம், ஸ்கில் சம்பந்தமா. இன்னொன்று என்ன, அபுடன்ஸ். மற்றபடி I am attracting my dream life. என் கனவு வாழ்க்கையை நான் என்னிடம் ஈர்க்கிறேன். பணம் தானே என்னிடம் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய குறிக்கோளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் வெற்றி சந்தோஷத்தின் காந்தமாக செயல்படுகிறேன். நான் என்னை சுற்றி நேர்மறையான ஆட்களையும் அலைவரிசையும் ஈர்க்கின்றேன். எல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி சேர்த்துக்கோங்க. புரிஞ்சுதா? இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்ட விஷயம் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும். இனி ஒரு அழகான செய்தியோடு மீண்டும் சந்திக்கிறேன். இனிமேல் என் வீடியோலாம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு அது எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அவ்வளோதான். இன்னைக்கு நேற்று என்ன உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு பொண்ணு வந்து பேசுது, நான் அங்கே கட்டிலிட்டு வச்சிரு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், கட்டம்னா ஒரு அவுட்லைன் ஒரு அவுட்லைன் கொடுத்துருங்க அப்படின்னு. அவுட்லைன் கொடுத்து இதுதான் எனக்கு நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சிருங்க. அதுக்கு மேலே இதை கொண்டு போகாதீங்க. திரும்பி திரும்பி எங்கள் வீட்டுக்காரரை விட்டுட்டு போயிட்டாரு, இன்னொரு பொண்ணோட போனாலும் திரும்பி வந்தார், திரும்பி விட்டுட்டு போயிட்டாரு. என் பசங்க இருக்காங்க, நான் இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். சரி வேலைக்கு போயம்மா, எனக்கு வேலை போக முடியாது, என் பசங்களை யார் பார்த்துப்பா? பசங்களை பார்த்துக்க ஏதோ ஒரு வழி பிறக்கும்ல. வேலைக்கு போகாமல் எதுவுமே செய்யாமல் எப்படி நமக்கு வேணுங்கிறது நமக்கு கிடைக்கும் சொல்லுங்க? வாழ்க்கையில எது வேணும்னாலும் அதுக்குரிய உழைப்பை நீங்கள் கொடுத்தாக வேண்டும். மனதறிய செய்ய வேண்டும். அஃபர்மேஷன் சொல்லலாம், நான் நல்லபடியா இருக்கேன், எனக்கு வீடு கிடைக்குது, ரொம்ப நன்றி, எல்லாம் சொல்லிக்கலாம். ஆனா உன்னுடைய வேலையை நீ கடினமான உழைப்பும் இன்டென்ஷன் எண்ணங்களும் இருந்தால் வெற்றி உங்களதாகும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.